எப்படி வெங்காயம் கருத்தரிப்பிற்கு உதவியாக இருக்குதோ அதே அளவுக்கு வெள்ளை பூண்டும் பெண்களுக்கு அந்த கரு முட்டை உருவாவதற்கும், இல்லை மாதவிடாய் சமயத்தில் வலி நிறைய இருப்பதற்கும், மாதவிடாய் சீரற்று ரொம்ப தள்ளி தள்ளி வருதுன்னா அவர்களுக்கும் வெள்ளை பூண்டு ஒரு மிகச்சிறந்த உணவு. உதாரணமாக என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு 28 நாளைக்கு ஒருக்க மாதவிடாய் வந்துட்டுருக்குன்னா அவர்கள் karutharika தாமதமாகுது அப்படின்னா மாதவிடாய் துவங்கியதிலிருந்து ஒரு 10வது நாள்ல இருந்து தினசரி பூண்டு சேர்த்து கொண்டே வரலாம். அது என்ன பண்ணும்னா சினைப்பையிலிருந்து முட்டை நல்லா உள்ளே வர்றதுக்கும், கருப்பை கருவை சுமப்பதற்கு ஒரு ஏதுவான நிலையை வருவதற்கும் இந்த பூண்டு பயனுள்ளதாக இருக்கும். நிறைய சித்த மருந்துகள், ஆயுர்வேத மருந்துகள் பார்த்தீங்கன்னா கருத்தரிப்பிற்கு பயன்படக்கூடிய தைலங்கள், அதுக்கான மருந்துகள் செய்கிறதுல இந்த வெள்ளை பூண்டை முக்கியமாக பயன்படுத்தியிருப்பாங்க. அந்த அளவுக்கு வாழ்வினுடைய அத்தனை அம்சங்கள்லையும் பூண்டு நமக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அதனால் வெங்காயமும் சரி வெள்ளை பூண்டும் சரி தினசரி உணவில் ஏதாவது சின்ன அளவில் சேர்த்து கொண்டால் கூட போதும். நம்ம புலால் உணவு சாப்பிடும் பொழுது தான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் குருமா செய்யும்போது மட்டும் இஞ்சி பூண்டு அரைச்சி சேர்த்துக்குவோம், இல்லை புலால் சேர்க்கும்போது பூண்டு நிறையா போட்டு போகணும். அப்படி இல்லை, நம்ம வெறும் மரக்கறி உணவு மட்டும்தான் சாப்பிட்றோம், பச்சை காய்கறிகள் சாப்பிட்றோம், இல்லை காய்கறி உணவுகள் சாப்பிட்றோம், பியூர் வெஜிடேரியனாக இருக்கும். அப்படி இருந்தால் கூட பூண்டை அதிகமாக சேர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். சில பேர் வந்து ஒரு மரபு ரீதியாக பூண்டை நாங்கள் சேர்க்குறோன்னு எண்ணெயில் நல்லா வதக்கி அதனுடைய மணம் நல்லா இருக்கிற மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. அது அவசியம் இல்லாது. பூண்டை வேக வச்சிடணும். ஏன்னா ரா பூண்டை அப்படியே பச்சை பூண்டாக சாப்பிட்டோன்னா அதில் இருக்க அந்த கந்தகத்தன்மையினால சில நேரத்தில் வயிற்று புண்கள் வந்துடலாம். கொஞ்சம் லேசாக வேக வச்சு தண்ணீரில் வேக வைக்கலாம், பாலில் வேக வச்சுக்கலாம், இல்லை சாதாரணமாக காய்கறிகள் சமைக்கும் போதே வேக விட்டு நசித்து அதுக்கப்புறம் அதை நம்ம உணவோடு சேர்த்து கொள்வது சிறப்பானதாக இருக்கும். ஸோ எந்த வகையிலையாவது வெள்ளை பூண்டை ஒரு 4லிருந்து 6 பல் தினசரி, அதுவும் குறிப்பாக சின்ன பூண்டு, மலை பூண்டு போகிறதுக்கு பதிலாக சிறிய பூண்டை ஒரு 4லிருந்து 6 இது உணவில் சேர்த்து கொண்டே வந்தோம்னா உடல் எடை குறைவாக பயன்படும், இரத்த கொழுப்பு கூடாது, நமக்கு இரத்த கொதிப்பு அதிகமாகாமல் இருக்கும், நோய் எதிர்ப்பாற்றல் வரும், நுண்கிருமிகள் உடம்புக்குள்ளே வளராமல் தடுக்கும், மாதவிடாய் சீராக வைத்துக்கொள்ளும், ஆண்மைத்தன்மை கூடும். இப்படி பல பயன்களை வெள்ளை பூண்டு கொடுக்கறதுனால இந்த மணமூட்டியை நாம் என்றைக்கும் மறக்கவே கூடாது.